அருட்தந்தை வில்லனோவா குறித்து வந்திருக்கின்ற கடைசி புத்தகம் இதுவல்ல. இன்னும் 2 புத்தகம் தயாராகி கொண்டிருக்கிறது. அதில் போலூர் பகுதியிலிருந்து ஒருத்தர் பேசினார். அவர் பேசுகிற நேரம் இரவு 9 மணி. அவர் எப்படி பேசினாருன்றது நமக்கு தெரியும். ஆனால் முக்கியமான செய்தி, நான் 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன். போலூர் பகுதியில் நடந்த கருத்தரங்களை வில்லனோவா குறித்து பேசியது மிக மிக சொற்பமான அளவு தான். எங்கள் ஊர் பகுதியில் அவர் உருவாக்கிய சர்ச்செலாம் வரல. எங்கள் ஊர் பகுதியில் அவர் நடத்திய அந்த கூட்டு பண்ண நிலம் யார் யாருக்கு கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் வரல. எங்கள் ஊர் பகுதியில் அவர் பேரில் இருக்கின்ற வில்லனோவா காலனி, வில்லனோவா பகுதி வரல. இந்த வரலாறெல்லாம் விடுபட்டு போயிருக்கிறது. நான் 8வது தான் படிச்சிருக்கிறேன். இதை நான் எழுதி ஒரு புத்தகமாக தருகிறேன், நீங்கள் பதிப்பிக்கின்றீர்களா? இதுதான் அவருடைய கேள்வி. இரவு 9 மணிக்கு. தாராளமாக கொடுங்க, பதிப்பிக்கிறேன். அவருக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்பப்போ ஃபோன் பண்ணி இதே வார்த்தை தான் பேசிகிட்டு இருப்பார், கொடுங்க. இது மக்களிடமிருந்து வந்த ஒரு இது. இன்னொரு புத்தகம் அந்த அந்த ஊர் பேர் தெரியலையே, ஆனால் அந்த அந்த நட்சத்திர கோயிலெல்லாம் இருக்குல்ல, தென்மாதிமங்கலமா? தென்மாதிமங்கலம் பக்கத்தில் இருந்து ஒரு நபர், அவர் படித்தவர், பேராசிரியராக இருக்கிறாரு. அவர் இந்த கருத்தரங்களை வந்து கட்டுரை வாசித்தார். அப்போ என்ன சொல்கிறாரு, எங்கள் ஊர் பகுதியில் வந்து அவர் பண்ண பகுதிகளே வரல, செய்திகளே வரல, இதை நாங்கள் கொண்டு வரணும், நீங்கள் இதை அறம் பதிப்பகம் புத்தகமாக போடுங்க அப்படின்னாங்க. சரி போடுறேன், ஓகே. இதை ஏன் அறம் பதிப்பகம் புத்தகமாக போட்டது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுல்ல, அது ரொம்ப சுவாரஸ்யமானது. நாங்கள் அப்படியே பேசின்னு இருக்கும்போது வில்லனோவா பாத்திரை பற்றி ஒரு புத்தகம் போடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. அது அந்த புத்தகத்திலே இருக்குது, எப்படி வந்தது அப்படின்ற விஷயம்லாம் அதில் இருக்குது. அண்ணன் சொல்லி, பீட்டர் அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு நான் ஏதேனும் அருட்தந்தையர்களை குறித்து ஏதாவது ஒரு புத்தகம் வந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி பார்க்குறேன். இணையத்தில் தேடி பார்க்குறேன், நூலகங்களில் தேடி பார்க்குறேன், எதுவுமே இல்லை. அப்போது அருட்தந்தையர்கள் அவர்கள் மக்கள் பணி செய்கிறாங்க, சமூக பணி செய்கிறாங்க. அவர்களை குறித்த ஆவணங்களை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை, அல்லது வந்து அது அந்த சமயத்தில் அது குறிப்பிடப்படலையா அப்படின்றது தெரியாதனால அதை நாம் உருவாக்குவோம்னு சொல்லிட்டு அந்த கட்டமைப்பை, அருட்தந்தையர்களை குறித்தான வாழ்வியலும் அவர்களுடைய பணிகளும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும் இது வரைக்கும் ஆவணப்படுத்தப்படலை அப்படின்ற கட்டமைப்பை உடைப்பதற்காகவே இந்த புத்தகத்தை கொண்டு வந்தோம். இரண்டாவதாக அப்புறம் அப்படி மேற்கொண்டு தேடும்போது தமிழ்நாட்டிலிருந்து யாரும் புனிதர்கள் பட்டம் பெறவில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்தது. அப்போது இது பறித்து பேசும்போது அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கும்போதே கருப்பு அங்கி அணிந்த ஒரு ஃபாதர் ஒருத்தர் வந்தார். இவர் புனிதர் பட்டம் பெறுவதற்கு மிக மிக தகுதியான ஒருத்தராக இருக்கிறாரு, இது இவருக்கு ஒரு புனிதர் பட்டம் அவசியம் கொடுக்கணும் அப்படின்னும் போது, நான் வந்து அடிப்படையில் கிறிஸ்தவர் கிடையாது, ஆனால் எந்த மதத்துக்கும் நான் எதிரான நபர் கிடையாது, நான் ஒரு இந்து இல்லை, அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அப்போது புனிதர் பட்டம் வாங்கணும் அப்படின்னும் போது எனக்கு ஒரு ஆர்வம், நம்ம பகுதியில் வேலை செஞ்ச ஒருத்தருக்கு வந்து புனிதர் பட்டத்துக்கான எல்லா தகுதியும் இருக்கிறது, எல்லா விஷயத்தையும் செஞ்சிருக்கிறார், நாம் ஏன் இதை முன்னெடுக்கக்கூடாது என்று மக்களில் ஒருவனாக இருந்து நான் அதை யோசித்ததுனால இந்த புத்தகம் சர்வதேச தரத்தில் வெளிவந்திருக்கிறது. இப்போது இங்கே என்னுடைய வேண்டுகோள், அருட்தந்தையர்கள்கிட்ட என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, தயவு செய்து மக்கள் வீரலூர் மக்களாகட்டும், போலூர் மக்களாகட்டும், அவர் பணி செய்த மக்களாகட்டும், அவரை புனிதர் என்று அங்கீகரித்துட்டார்கள். வீரலூர் அருட்தந்தையும் அவர் அழைக்கும் போது புனிதர் புனிதர் என்று உங்களுடைய கவனத்துக்கு வருவதற்காக 2-3 வாட்டி அழுத்தம் கொடுத்தெல்லாம் கூட அழைச்சிட்டாங்க. அந்த வேலையை நம்ம சபையை எடுத்து செய்யும்போது அது இன்னும் எளிதாகப்படும். மக்கள் தரப்பிலிருந்து இன்னும் என்னென்ன பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணுறதுக்கு கூட அவங்க தயாராக இருக்கிறாங்க. இதில் வில்லனோவா குறித்த இன்னொரு தகவலை நான் சொல்லணும்னா, நான் போலூர் மாவட்டம் கரிக்காத்தூர். எங்கள் ஊருக்கு அவர் வில்லனோவா 2-3 வாட்டி வந்திருக்கிறாரு. அல்லது எங்கள் ஊர் மக்கள் போலூருக்கு போகும்போது கரிக்காத்தூர்காரங்களை பார்த்த உடனே, கரிக்காத்தூர்காரங்களாம் கஞ்சிக்கு செத்தவங்க, அவங்களுக்கு முதல்ல கஞ்சி கொடு. எங்கள் ஊர் மக்களில் வந்து அவ்வளோ கொடுமை பசி இருக்கும், அவங்கள கூப்பிட்டு முதல்ல சோறு போட்டிருக்காரு. அந்த ஒரு நன்றி விசுவாசத்தில் என்னுடைய இதில் கலந்துருக்கிறதுனால எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் வந்து, இந்த புத்தகம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே வந்து அவங்களே ஆசிரியர்களே செய்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய 2 புத்தகமும் தமிழ் ஆங்கிலம் அப்படின்ற 2 மொழியிலே மொழிபெயர்க்கப்படுகிறது. மக்கள் தரப்பிலிருந்து தேவையான ஆவணங்களை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவருக்கான புனிதர் பட்டத்தை எங்களுக்கு வாங்கி கொடுத்து இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து சென்னையிலும் வீரலூர்லேயும் வைத்து அந்த மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும் என்று வேண்டுகோளோடு இந்த நிறைவுரை நிகழ்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.